ஃப்ரெண்ட்ஸ், இந்த omelette பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நான் டயட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் omelette ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே ஆகிடும். டேஸ்ட்டாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வெஜிடபிளாக சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான omelette தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம omelette தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த omelette பண்ணுறதுக்கு நான் 5 கோழி முட்டையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இந்த பவுலில் உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பழுத்த தக்காளியை பாதி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா முட்டையும் நம்ம சேர்த்த வெஜிடபிள்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முட்டையை நல்லா இது மாதிரி அடிச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சேர்த்த வெஜிடபிள்லாம் நல்லா கலந்து வரும். ஒரு 10 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. omelette போடுறதுக்கு அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடாய் இது மாதிரி சுற்றி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சுற்றி கொடுத்துரு. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே நல்லா அடிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை மிக்சர் இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. லெவல் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ omelette உடையாம மெதுவாக திருப்பி சேர்த்து இன்னொரு சைடு வேக விடுங்க. இப்போ பாருங்க ரெண்டு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இருக்கிற இன்னும் 3 omelette வரும், இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க நம்மளோட omelette சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இதில் வெஜிடபிள்லாம் சேர்த்ததுனால உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நீங்கள் இந்த omelette மட்டும் கிடையாது, காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இந்த டயட்டில் இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். வயிறு சட்டுன்னு நிறைஞ்சிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் omelette பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.